வாங்க இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். பாவக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாவக்காய் இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது நம்ம கசப்பும் குறையும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நல்லா பாவக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், பாவக்காய் நல்லா சுண்டி வதங்கி வந்துருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பாவக்காய் வதக்கும் போது தாங்க நமக்கு குழம்பும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பூண்டு 10 பல் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பொடி பொடியாக, அதை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தக்காளியை வதக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்திக்கலாம். பாவக்காவை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாவக்காவை கலந்து விட்டதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்துக்கிறோம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் கூட 1 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, இந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாவக்காய் வெந்து வரட்டும். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம் நைஸாக. தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ இந்த குழம்புல சேர்த்திக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி காய் வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காவை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இது கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். ஆல்ரெடி காயெல்லாம் வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு கொதித்து வரட்டும்.
நல்லா கொதிக்க விடலாம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்துருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாப்பாட்டில் இந்த பாவக்காய் குழம்பு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.